பயங்கரமா துடிப்பாரு. வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நூறு பேர் எடுத்தோம்னா அதுல வந்து ஒரு முப்பது பேருக்கு தான் ஏன் வந்து இளம் வயதுல வருது? ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்கியமான காரணங்கள் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து இருபது முப்பது வயசு. வணக்கம், நான் doctor ramesh, இருதய மருத்துவர், மதுரை ராகவேந்திரா மருத்துவமனையில் பணிபுரிகிறேன். பொதுவாக மாரடைப்புன்னு சொல்லும்போது என்னன்னா எல்லாருக்கும் ஞாபகம் வருது நெஞ்சு வலி தான் வருது. சரியா? ஒரு பேஷண்ட் வந்து ஓபியில நெஞ்சில கையை வச்சுட்டு வந்து படுத்திருப்பாரு, பயங்கரமா துடிப்பாரு. வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நூறு பேர் எடுத்தோம்னா அதுல வந்து ஒரு முப்பது பேருக்கு தான் வந்து மாரடைப்பு ஏற்பட்டிருக்கும். மிச்சம் உள்ள ஒரு எழுபது பேர் வந்து அது மாரடைப்பே கிடையாது. அது சாதாரண இருதய சம்பந்தப்பட்ட வலியே இருக்காது. ஆஹ் ஒரு வாயுன்னு சொல்றோம், சதப்பிடிப்புன்னு சொல்றோம், அல்சர்ன்னு சொல்றோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஹ் நெஞ்சு வலி மாதிரி உங்களுக்கு பிரசன்ட் பண்ணலாம். அது ரொம்ப ரொம்ப அதை எப்படி நம்ம வித்தியாசப்படுத்துறது, அதாவது மாரடைப்புக்கும் மற்ற வலிக்கும் எப்படி வித்தியாசப்படுத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பொதுவா வந்து மாரடைப்பு வந்து ஆஹ் வயசானவங்களுக்கு வரும், ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலவங்களுக்கு வரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கும். அதாவது சுகர் உள்ள பேஷண்ட்ஸ், ப்ரெஷர் உள்ள பேஷண்ட்ஸ், ஸ்மோக்கர்ஸ், பீடி சிகரெட் குடிப்பவர்கள், பரம்பரையா உள்ளவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வலி வந்தாலும் உங்களுக்கு தொடர்ந்து வலி ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் வலி நெஞ்சு நடுப்பகுதியில் யூஸ்வலா வரும். ஒரு கல்லை தூக்கி வச்ச மாதிரி ஒரு பெயின் வலி இருக்கும், தாங்க முடியாத வலி இருக்கும். அது நீங்க என்ன மருந்து சாப்பிட்டாலும் அது குறையாது. அல்சருக்குரிய மருந்து, ஜெலுசில் குடிச்சாலும் அது குறையாது, தொடர்ந்து இருக்கும். ஒரு இருபது நிமிஷமா தொடர்ந்து இருக்கும். அதே வலி நெஞ்சில மட்டும் வரணும் அவசியம் இல்லை. உங்களோட இடது இடது தோள் பட்டையில வரலாம், இடது முது முதுகுல வரலாம், இடது கையில வரலாம், இது எல்லாமே வரலாம். பட் அந்த வர டைமிங் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷமா இருக்கும். அந்த மாதிரி வலி தான் வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்ற வலி. வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இல்ல ஒரு செகண்ட் தேர்ட்டி செகண்ட்ஸ் இருந்துட்டு போற வலி வந்து இருதய வலி கிடையாது. இன்னொரு முக்கியமானது வந்து நம்ம நடக்கும் போது இல்ல மாடிப்படி ஏறும்போது, வேலை பளுவான வேலை செய்யும் போது நெஞ்சு வலி வருது. அது வந்து முக்கியமான அறிகுறி, மாரடைப்பு வருவதற்கான முக்கியமான அறிகுறி. அந்த மாதிரி வலி வந்தால் உங்கள் மருத்துவரை கண்டிப்பாக அணுக வேண்டும். அதனால எல்லா வலிகளும் எல்லா நெஞ்சு வலியும் மாரடைப்பு கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆமா வலி நெஞ்சு வலி வர்றவங்கள முப்பது சதவீதம் பேருக்கு, முப்பது பேர் ஊர்ல முப்பது பேருக்கு மட்டும் தான் மாரடைப்பு. மிச்சம் எழுபது பேருக்கு வந்து அது இருதய சம்பந்தப்பட்ட வலியே இருக்காது, வேற வலியா இருக்கும். அது நீங்களா முடிவு பண்ணாதீங்க. சந்தேகம் இருந்தால் உங்க மருத்துவரை போய் பார்த்து குறைந்தபட்சம் ஒரு இசிஜியாவது எடுத்து பார்த்துட்டு அது மாரடைப்பு தானா இல்லையாங்கிறத நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனா பயப்பட வேண்டாம். ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருந்தால் உங்களுடைய சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இல்ல உங்க பரம்பரையா வியாதி இருந்தால் நீங்களா வந்து உடனடியே போய் டாக்டரை பார்க்கணும். தாமதப்படுத்தாதீர்கள்.
மாரடைப்பு வந்து பொதுவா வந்து வயது முதிர்ந்தவர்களுக்கு வரும், அறுபது எழுபது வயசுக்கு அப்புறம் தான் வரும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து இருபது முப்பது வயசு உள்ள நோயாளிகளுக்கும் வருவது நம்ம நிறைய பாக்குறோம், டிவியில பாக்குறோம். ஒரு ஆக்டர், சினிமா ஆக்டரு, ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் விளையாடிட்டே இருக்காரு, ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருக்காரு, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு, இறந்துடுறாரு. அவர் என்னன்னு கேட்டா அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு இறந்ததா சொல்றாங்க. இது வந்து நமக்கு ரொம்ப சொல்றது பயமா தான் இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது. இதுக்கெல்லாம் காரணங்கள் இருக்கு. இதெல்லாம் மாரடைப்பு தானே? ஆமா, மாரடைப்பு தான். ஏன் வந்து இளம் வயதுல வருது? ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்கியமான காரணங்கள் வந்து ஸ்மோக்கிங், புகைப்பிடிப்பது தான் இதுக்கு வந்து ரொம்ப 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 முக்கியமான காரணம். அது அந்த இளம் வயதுல வர்ற இதுக்கு வந்து எயிட்டி டு நைன்டி பர்சன்ட், தொண்ணூறு சதவீதம் வந்து ஸ்மோக்கிங் தான் காரணம். ஸ்மோக்கிங் மட்டும் இல்ல, அது கூட அந்த சில பேர் இந்த போதைப் பொருட்கள்லாம் யூஸ் பண்றாங்க, கஞ்சா, கொக்கைன்லாம் சொல்றாங்க. அதுவும் வந்து இப்ப இருக்கிற அந்த காலகட்டத்துல இந்த இளம் மாணவர்களும் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. அதுவும் ஒரு முக்கியமான காரணம் இந்த இளம் வயதுல மாரடைப்பு ஏற்படுவதற்கு. இதுதான் முக்கியமான காரணங்கள். இது தவிர பரம்பரையா அவங்களுக்கு இருந்ததுன்னா, அவங்க ஃபேமிலியில வந்து ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு இருபது வயசு முப்பது வயசுல யாராவது ஒருத்தர் இறந்திருப்பாங்க. அவங்களுக்கு இருந்ததுன்னா இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. இது வந்து நம்ம உடம்புல ஏற்கனவே வர்றது. இவைதான் வந்து இளம் வயதுல மாரடைப்பு ஏற்படுவதற்கான முக்கியமான காரணங்கள்.